சுவாமிமலையில் சூரசம்ஹாரம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம். கும்பகோணம் அருகே சுவாமிமலையில் உள்ள சாமிநாத சுவாமி கோவிலில் நேற்று மாலை சூரசம்ஹாரம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் பெற்றனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் முருகனின் நான்காம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவில் உள்ளது. இங்கு கந்த சஷ்டியை முன்னிட்டு கடந்த அக்டோபர் 21இல் ஆரம்பித்த விழா நேற்று சூரசம்ஹாரத்துடன் நடந்தது. ஸ்ரீ சண்முகர் அம்பாளிடம் சக்திவேல் பெற்று சூரனை வதம் செய்ய நவ வீரர்களுடன் வந்தார். தெப்பக்குளம் அருகே சூரனை வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான ஆண் பெண் பக்தர்கள் கலந்து கொண்டனர். சூரசம்ஹாரம் முடிந்த பின்பு ஸ்ரீ சண்முக சுவாமி நான்கு ரத வீதிகளில் தங்கமயில் வாகனத்தில் உலா வந்தார். இன்று திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. ஏற்பாடுகளை கோவில் தக்கார் TR Swaminathan, துணை ஆணையர் உமாதேவி மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்து வருகின்றனர்.